வணக்கம். மல்லியில் இப்போ வந்து பூக்கள் வந்து நேற்று லைட்டாக ஆரம்பித்தது, இன்றைக்கி கொஞ்சம் தெரிஞ்சிருக்கு. அதாவது இன்றிலிருந்து சுமார் ஒரு 30 நாளைக்கு ஆவரேஜாக பூவும் பிஞ்சும் காயுமா அப்படியே வரிசையாக வந்துக்கிட்டே இருக்கும். அதே மல்லியோட தன்மை. இதே நேரத்தில் தான் நம்ம எள்ளும் விதைச்சோம். எள்ளும் அதே மாதிரியே அது தேனீக்கள் நிறையா வரும். அதை நான் நல்லா மலர்ந்து வரும்போது நான் வீடியோ வந்து கொடுக்குறேன். எள்ளும் பார்த்தோம்னா இதே மாதிரி அது எள்ளும் மல்லியும் ஒரே நேரத்தில் தான் பூக்கள் வந்து வர்ற மாதிரி வருது. இதெல்லாம் கற்றுக்கிற வேண்டிய விஷயம். இதனுடைய வயசு வந்து சுமார் ஒரு ஒரு அதாவது 100 நாள் சொல்லுவாங்க. எள்ளுக்கும் மல்லிக்கும் இரண்டுமே ஒரே மாதிரி பூக்கள் வந்து வருது. ஒரே மாதிரி அந்த பூக்கள் முடிவடையும் டைமும் அதே மாதிரி தான் இருக்குது. இது கொஞ்சம் இந்த வருடம் மழைப்பொழிவு மிக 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 குறைவு. பனியிலே வந்திருக்கு. கரசக்காட்டில் பனியில் வளர வந்து இனி கொஞ்சம் பந்து மாதிரி, அதாவது பெரிய சைஸாக வந்து வரும். இங்கே நம்மளுடைய நேரம் வந்து கொஞ்சம் சரளை, அதில் வர்றது வந்து கொஞ்சம் சைஸ் வந்து வரலை. தண்ணீர் கொஞ்சம் அதிகமாக விட்டோம்னா இதாயிரும். அதனால் தண்ணீரும் கொஞ்சம் இதமாக தான் விட்டுட்ருக்கோம். பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. இதில் விதைச்சதில் ஒரு 60% தான் ஓரளவு நல்ல மகசூல் வந்து இருக்குது. இந்த நேரம் சீவீடு அடிக்கிற வந்து மிக மிக நல்லது. சீவீடோ கடலை பண்ண கரைசலோ அல்லது பஞ்சகாவியாவோ மீன் அமிலமோ அடிக்கிறது நல்லது. அந்த மோட்ரு ஓடாமல் இருக்குது. நம்ம லைனுக்கு மட்டும் திருப்பி பேச வரல. அது சரி பண்ணிவிட்டு அதுக்கடுத்து அப்படியே அடிக்க பார்க்கணும். அடிச்சுட்டு அப்படியே தண்ணி விட பார்க்கணும். இதே நாளாக நாளாக தன்மை வந்து மாறுது, கொஞ்சம் சைஸ் வந்து மாறுது. எள்ளை பற்றியும் நான் வீடியோ வந்து நான் நாளைக்கு கூட கொடுக்குறேன். எள்ளும் தண்ணீர் தேங்காத இடமா பார்த்து தான் இந்த கார்த்திகையில் விதைச்சேன். இனி நாளை கழித்து வந்து ஒரு இடத்துல வந்து விதைப்பேன் எள். அது வண்டல் மண்ணில் விதைப்பேன். கரெக்டாக கண்மாய் ஓரத்தில் இருக்க வண்டல் மண்ணில் விதைப்பேன். அது எப்படின்னு கூட பார்ப்போம். அது நல்லா சிறப்பாக வரும். அதுவும் கருப்பு எள் அந்தளவுக்கு சிறப்பாக வரல. நான் ஒருத்தர்கிட்ட வாங்கியிருந்தேன் கருப்பு எள். அது என்னோடய பகுதிக்கு வரமாட்டேங்குது. அதாவது பாரம்பரிய இந்த பகுதியிலேயே விதைச்ச எள்ளு. சைஸ் வந்து பாருங்கள் எப்படி பந்து மாதிரி ஓரளவு வந்திருக்கு. இனி இதே அரும்பு கட்டம். அரும்புனா அதாவது அந்த மொட்டு வந்து அதுக்கடுத்து வந்து இது வந்து வரும். இனி பக்க கிளைகள் வந்து வந்துக்கிட்டே இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். இனி முழுசாக வந்த பிறகு நான் முழு தெளிவான வீடியோ கொடுக்குறேன். இதுக்கு மெயினாக வந்து, அதாவது மல்லி விதைக்கிறதுக்கு மெயினாக வந்து மண் வந்து ஏற்கனவே வளமாக இருக்கணும். இனி வளமாக்குறது வந்து, அதாவது ஒரு சில பயிருக்கு வந்து